כל עוד בלבב פנימה, נפש יהודי הומיה, ולפתי מזרח קדימה, עין לציון צופיה. עוד לא אבדה תקוותנו, התקווה בת שנות אלפיים, להיות עם חופשי בארצנו, ארץ ציון ירושלים, להיות עם חופשי בארצנו, ארץ ציון ירושלים.
விந்தைகளும் விசித்திரங்களும் வினோதங்களும் நிறைந்த இந்த அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்லமை உள்ள யாவே தேவன் நாம் காணும் வானத்தையும் நாம் வாழும் பூமியையும் தம் வல்லமையுள்ள கரங்களினாலே அவைகளை படைத்தார். தேவன் உண்டாக்கினவைகள் எல்லாமே தேவனுக்கு உரியதாய் இருக்கிறது. ஆனாலும் தேவன் பூமியை மட்டும் இது என்னுடையது என்றும், பூமியும் அதன் நிறைவும் அவற்றின் குடிகள் யாவும் என்னுடையது என்றும் யாவே தேவன் வேதாகமத்தில் பல இடங்களில் திருவுளம் பற்றுகிறார். அது மட்டும் இல்லாமல் தம்முடைய தாசர்களாகிய மோசே, தாவீது இன்னும் அநேகர் மூலமாக இதனை மேலும் உரிமை பாராட்டி கூறுகின்றார். இவற்றிலும் விசேஷமாக எவ்வளவு பெரிதான இப்பூமியில் ஒரு சிறு பகுதியை தெரிந்தெடுத்து தாம் தெரிந்து கொண்ட ஜனத்திற்கு தந்து உரிமை பாராட்டுவதையே கர்த்தருடைய இணையற்ற தேசம் என்று நாம் காண்கிறோம். யாவே தேவன் தாம் தெரிந்து கொண்ட இந்த தேசத்தின் அப்படி என்னதான் ஆச்சரியங்கள் உள்ளது, இனி காணலாம். தேவன் தாம் தெரிந்து கொண்ட இஸ்ரேல் ஜனத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு அந்த தேசத்தை காண்பிக்கும்போது அது நல்ல தேசம் என்றும், அவற்றின் பள்ளத்தாக்குகளும் மலைகளும் ஆறுகளும் ஏரிகளும் கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடியும் அத்தி மரங்களும் ஒலிவ மரமும் விளைகின்ற தேசம், அவற்றில் ஒன்றும் குறைவுபடாது என்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த தேசத்தில் குறைபடாத செம்பு வெட்டி எடுக்கப்படும் தேசம் என்றும், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுத்தேன் என்று வாக்குரைத்தார். தேவன் தாம் சொன்னபடியே இஸ்ரேல் மக்களுக்கு அந்த தேசத்தை கொடுத்தாலும் அப்பகுதியை இது என் தேசம், இது என்னுடையது என்று தேவன் பல இடங்களில் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதுவும் இல்லாமல் அந்த தேசத்தின் குடிகளும் தாங்கள் வாழும் இந்த பகுதியை இது கர்த்தருடைய தேசம் என்றுதான் அவர்களும் கூறுகின்றனர். சுமார் இருபதாயிரம் சதுர மைல் பரப்பளவு கொண்ட இந்த தேசத்தில் அப்படி என்னதான் சிறப்பு அம்சங்கள் உள்ளது என்று இனி நாம் காணலாம். பரிசுத்த வேதாகமத்தில் யாவே தேவன் யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் தமது தேசத்திற்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார் என்று வாசிக்கிறோம். தேவன் வைராக்கியம் பாராட்டும் அளவுக்கு அந்த தேசத்தை பற்றி சற்று சிந்தித்தால் அங்கு நீல நதியைப் போல நீளமான நைல் நதியோ, இமயமலையைப் போன்ற உயர்ந்த மலைகளோ, சிந்து கங்கை சமவெளிகளைப் போன்ற ஆயிரக்கணக்கான நீள அகலமுள்ள சமவெளி பிரதேசங்களோ, தென் ஆப்பிரிக்காவில் உள்ள இரத்தினக்கல், வைரம், தங்கம் வெட்டி எடுக்கக்கூடிய சுரங்கங்களோ அல்லது அரபிய தேசத்தில் உள்ள நாடுகளைப் போல அபரிவிதமான எண்ணெய் வளம் மிகுந்த நாடோ அல்ல. வடக்கே தான் முதல் தெற்கே பெயர்செபா மட்டும் நூற்றி நாற்பது மைல் தூரமுள்ள சிறு பிரதேசம், விவசாயம் செய்யக்கூடிய பகுதி. பெயர்செபாவிலிருந்து தெற்கே ஏலாத் துறைமுகம் வரை சுமார் நூற்றி இருபது மைல் தூரம் நெகேவ் என்ற பாலைவன பிரதேசம். எருசலேமுக்கு கிழக்கேயும் தென்கிழக்கேயும் சவக்கடல் வரை யூதேயா பாலைவனம். மழையை பற்றி கூற வேண்டுமானால் வட கலிலேயாவில் அதிகப்படியான மழை வருடத்திற்கு முப்பத்தி நாலு அங்குலமும், தெற்கே வர வர குறைந்து ஏலாத் துறைமுகம் முகப்பகுதியில் வருடத்திற்கு இரண்டு அங்குலத்திற்கு குறைந்த மழைதான். அப்பிரதேசத்தை ஆண்டவர் பாலும் தேனும் ஓடும் நாடு என்று யாத்ராகம் புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் எட்டு முதல் பதினேழு வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஆனால் நாம் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் அறிந்திருக்கிறோம். மழை குறைவான பிரதேசத்தையும் செழிப்பான நல்ல பலன் தரும் பிரதேசமாக மாற்றுவது நம் யாவே தேவனுக்கு சாதாரண காரியமல்ல. அது ஏனென்றால் அவர் மிகுந்த வல்லமையுள்ள தேவன், அற்புதங்களை செய்யக்கூடியவர். பாலஸ்தீனா நாட்டில் நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் முடியதான் சாதாரணமாக மழை பெய்யும். மழை பெய்து முடிந்தவுடன் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் எங்கு பார்த்தாலும் விதவிதமான பூக்கள் பூத்து குலுங்கும். காற்றின் நறுமணமும் தேனீக்களின் ரிங்காரமும் அபரிவிதமாய் இருக்கும். பாலைவனம் என்று வர்ணிக்கப்படும் பகுதிகளும் பசுமையும் மலர் நிறைந்ததுமாய் காணப்படும். ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா முதலிய மூன்று கண்டங்களுக்கும் மத்தியில் இருப்பதால் ஆதிக்கால முதற்கொண்டே வர்த்தக மார்க்கமாக இருந்து முக்கியத்துவம் பெற்ற நாடு. மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் கால இடமாற்ற பாதையில் அமைந்துள்ளபடியால் மிருகங்களும் பறவைகளும் அபரிவிதமாக இங்கு வருகின்றன. சிங்கம், புலி, கரடி முதலிய மிருகங்கள் இப்பொழுது இல்லை. ஆனால் சாதுவான மிருகங்கள் மட்டும் இங்கு வாழ்கின்றனர். விசேஷமாக பறவைகள் ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூட்டமாக வந்து கூடுகின்றனர். சைபீரியாவின் குளிர்ந்த சீதோஷணம் முதல் சஹாரா பாலைவன வறட்சியான சீதோஷணம் வரையும், பூமத்தியரேகை பிரதேச தாவரங்கள் முதல் உலகத்தில் உள்ள எல்லா சீதோஷ்ண தாவரங்களும் இந்நாட்டில் வளர்ந்து வருகின்றனர். இப்படி ஆண்டவரால் உரிமை பாராட்டப்பட்ட நாட்டை பற்றியும் பரிசுத்த வேதாகமத்தில் காலங்காலமாக தீர்க்க தரிசிகளால் கூறப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் எச்சரிப்பாகவும் சாபங்களாகவும் ஆசீர்வாதங்களாகவும் கூறியிருக்கின்றன. இப்படிப்பட்ட வசனங்கள் அந்த தேசத்தில் எப்படியெல்லாம் நிறைவேறி இருக்கிறது அல்லது நிறைவேறி கொண்டு இருக்கிறது, இன்னும் நிறைவேற வேண்டியதாக இருக்கிறது என்று இனி ஒவ்வொன்றாக நாம் சிந்திப்போம்.